தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். பவுலுடைய அநேக காரியங்களை பார்த்தோம். ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. இங்கே எல்லாருடைய ஊழியங்களும் நடக்கிறது. அப்போஸ்தலர் ஒரு பக்கம், பவுல் ஒரு பக்கம் செய்கிறாரு. செய்து அங்கே சபைகள் பெருகுகிறது. எருசலேமில் மட்டுமல்ல, சுத்தி இருந்த இடங்களிலும் சபைகள் பெருகுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். சபைகள் பெருகிறது மட்டுமல்ல, அங்கே முக்கியமான சில காரியங்களும் அங்கே சபைகளில இருந்தது. அது பெருகினதற்கு அதுவும் ஒரு காரணம் என்பதை இங்கே பார்க்கிறோம். சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. சபைகள் எப்படி பெருகிச்சுதான்? ஆண்டவருக்குள்ளாக சமாதானம் பெற்று, அது மட்டுமல்ல, பக்தி வைராக்கியம் அடைந்து சபைகள்ல இருந்த எல்லாரும் மிகுந்த விசுவாசத்தோடும் பக்தியோடும் இருந்து, அது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு பயந்து பயப்படுகிற பயத்தோடு, தேவனுடைய வார்த்தைக்கு, ஆண்டவருக்கு பயப்படுகிறது என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிறது. தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிறது என்றால் அந்த வார்த்தை உணர்த்தப்படும் போது, பேசப்படும் போது, அதுள்ள காரியங்கள்னால குத்தப்படும் போது அதற்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படி கிரியை செய்து வாழ்வதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். மற்ற மதத்தார் பயத்துல போய் காரியங்களை செய்கிறதற்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய தேவனுக்கு பயப்படுகிற பயமும் வித்தியாசம்.
அவர்கள் தங்களை அந்த தெய்வங்கள் ஏதாவது செய்துவிடும் என்று சொல்லி அநேக காரியங்களை பயத்தோடு செய்கிறார்கள். ஆண்டவர பிள்ளைகளுக்கு அப்படி கிடையாது. நீங்க என்னதான் செய்தாலும் அவர் இந்த பூமியில அவர் உங்களை நியாயம் தீர்க்கிறதும் கிடையாது, அதுக்குரிய தண்டனையை தாரதும் கிடையாது. அது நியாய தீர்ப்புல. இப்ப இங்கே ஆண்டவருக்கு பயப்படுகிறது என்றால் வசனத்தின்படி வாழுகிறது, அவரை கீழ்ப்படுகிறது, அவர் சொல்லுகிறதை கேட்கிறது. ஆவியானவர் வரும்போது யோவான் பதினாறு எட்டிலே பாவத்தை நீதிய நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தும் போது அதற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிறது. இதுதான் தேவனுக்கு பயப்படுகிற. ஒரு நாள் ஆராதனைக்கு ஒரு சண்டையும் போறதுன்றது தேவனுக்கு பயப்படுகிற பயம் அல்ல. காணிக்க கொடுக்கிறது தேவனுக்கு பயப்படுகிற பயம் அல்ல. ஊழியங்கள் செய்கிறது கூட தேவனுக்கு பயப்படுகிற பயம் அல்ல. தேவனுக்கு பயப்படுகிற பயம் உண்மையாய் ஒரு மனுஷனுக்கு இருக்குமா இருந்தால் அவன் வசனத்தின்படி வாழுகிறவனாக இருப்பான், கிரிகை செய்கிறவனாக இருப்பான், கனி கொடுக்கிறவனாக இருப்பான், தேவ சித்தம் செய்கிறவனாக இருப்பான். இதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. ஆவியானவருடைய அந்த நடத்துதல், அவருடைய ஆறுதல், அவருடைய உணர்த்துதல், அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய ஊழியங்கள், அவருடைய தாளந்துகள், அவருடைய கனிகள், அவருடைய வரங்கள், இதான் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலோடு சபைகள் பெருகின. இந்த நாள் எப்படி சபைகள் பெருகிறது? அல்லது எங்களுடைய தனிப்பட்ட கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை ஆவியானவர் சிந்தித்து யோசித்து வசனத்துக்குள்ளாக எங்களை வைத்து பார்த்து திருந்த எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.